அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று முருகனின் அருள் நிறைந்திருக்கும் மிகச்சிறந்த நன்னாள் வெள்ளிக்கிழமை, சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம். இந்த நன்னாளில் நாம் பக்தி சாரலில் இன்று ஸ்ரீமத் பாம்பன் குமாரகுருதாச சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம் பாராயணம் செய்ய போகிறோம் போகிறோம். வாருங்கள், அனைவரும் இணைந்து கொள்ளுங்கள். ஓம் ஷண்முகபதையே நமோ நமக. ஓம் ஷண்மதபதையே நமோ நமக. ஓம் ஷட்க்ரீவபதையே நமோ நமக. ஓம் ஷட்கிரீடபதையே நமோ நமக. ஓம் ஷட்கோணபதையே நமோ நமக. ஓம் சட்கோஷபதையே நமோ நமக. ஓம் நவநிதிபதையே நமோ நமக. ஓம் சுபநிதிபதையே நமோ நமக. ஓம் நரபதிபதையே நமோ நமக. ஓம் சுரபதிபதையே நமோ நமக. ஓம் நடசிவபதையே நமோ நமக. ஓம் சடாக்ஷரபதையே நமோ நமக. ஓம் கவிராஜபதையே நமோ நமக. ஓம் தபராஜபதையே நமோ நமக. ஓம் இகபரபதையே நமோ நமக. ஓம் புகழ்முனிபதையே நமோ நமக. ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நமக. ஓம் நயநய பதையே நமோ நமக. ஓம் மஞ்சுள பதையே நமோ நமக. ஓம் குஞ்சரி பதையே நமோ நமக. ஓம் வள்ளி பதையே நமோ நமக. ஓம் மல்லபதையே நமோ நமக. ஓம் அஸ்திரபதையே நமோ நமக. ஓம் சஸ்திரபதையே நமோ நமக. ஓம் சஷ்டிபதையே நமோ நமக. ஓம் இஷ்டிபதையே நமோ நமக. ஓம் அபேதபதையே நமோ நமக. ஓம் சுபோதபதையே நமோ நமக. ஓம் யூகபதையே நமோ நமக. ஓம் மயூரபதையே நமோ நமக. ஓம் பூதபதையே நமோ நமக. ஓம் வேதபதையே நமோ நமக. ஓம் புராணபதையே நமோ நமக. ஓம் பிராணபதையே நமோ நமக. ஓம் பக்தபதையே நமோ நமக. ஓம் முக்தபதையே நமோ நமக. ஓம் அகாரபதையே நமோ நமக. ஓம் உகாரபதையே நமோ நமக. ஓம் மகாரபதையே நமோ நமக. ஓம் விகாசபதையே நமோ நமக. ஓம் ஆதிபதையே நமோ நமக. ஓம் பூதிபதையே நமோ நமக. ஓம் அமாரபதையே நமோ நமக. ஓம் குமாரபதையே நமோ நமக. ஓம் சரவணபவா. அன்பர்களே, நாம் அனைவரும் மனதில் நினைத்திருக்கும் பிரார்த்தனைகளை கூறி அதற்கு பிறகு இதை மிகவும் பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் முருகனு முருகன் படத்திற்கு முன் முன்பு விளக்கேற்றிவிட்டு பாராயணம் செய்யும் போது முருகன் அருள் பரிபூரணமாக நமக்கு வாழ்வில் என்ன கிடைக்க வேண்டுமோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றி தரும். இதுவரை இந்த சேனலில் இணைந்துள்ள அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. புதியதாக யாராவது வந்திருந்தால் இந்த சேனலில் இணைந்து கொண்டு உங்கள் மேலான ஆதரவை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.